வணக்கம். இன்று நாம் பார்த்து கொண்டிருக்கும் ஆலய தரிசனம் திருக்கடையூர் அமிர்தகடேஸ்வரர் ஆலயமாகும். தாயார் அபிராமி தேவி, அபிராம சுந்தரி, அபிராம நாயகி, அபிராமவள்ளி, அபிநய சுந்தரி, அமுதேஸ்வரி, அமுதநாயகி, அமுதாதேவி, அழகிய முளை நாயகி, இடையஞ்சுழி சுந்தரி, அஞ்சு மொழியால், ரத்தன தொடுமுலையால், ரத்னாம்பிகை, சுகந்தனாபதி, சந்திரஜோதி, சந்திர ஆர்த்தி, சந்திரகேசரி, ஞானஸ்வரூபிணி, கனிமொழியாள் என தாயாரை எத்தனையோ வடிவங்களில் வணங்கி போற்றும் அற்புத திருத்தலமாகும் இந்த அமிர்தகடேஸ்வரர் ஆலயம். இங்கு வில்வ மரமும் பிஞ்சிலம் சாதி முல்லையும் இங்கே தலவிருட்சங்களாக இருந்து பக்தர்களுக்கு அருள்பாலித்துக் கொண்டிருக்கிறது. தேவாரம், அபிராமி அந்தாதி ஆகியவை இங்கே பாடப்பட்டதாகும். அபிராமி பட்டர் அவர்கள் அபிராமி அந்தாதியை இந்த ஆலயத்தில் வைத்தே வெளியிட்டதாக வரலாறு கூறுகிறது. திருக்கடையூர் அமிர்தகடேஸ்வரர் ஆலயம் என்பது சுந்தரர், அப்பர், திருஞான சம்பந்தர் ஆகிய மூவராலும் பாடப்பெற்ற தேவார தலம் பாடல் பெற்ற காவிரி தென்கரை தலங்களில் நாற்பத்தி ஏழாவது சிவத்தலமாகும். அமிர்தமே லிங்கமாக அமைந்துள்ளதாக கூறப்படுகிறது. அப் அப்பவிருட்ட தங்களில் தலங்களில் ஒன்றான இது கிங்கிலிய கலய நாயனார், காரி நாயனார் வாழ்ந்த தலம். அபிராமி அந்தாதி பாடப்பட்டதும் இந்த தலத்திலேயாகும். இந்த தலத்தில் இறைவன் என்றும் பதினாறு வயது உடையவராக விளங்கும் மார்க்கண்டேயருக்காக யமனை உதைத்து அருளினார் என்பது பழைய நம்பிக்கையாகும். ஆகையால் சிவபெருமானுக்கு நேர் எதிரில் யமனுக்கான தர்மராஜனுக்கான தனி பீடமும் அமைக்கப்பட்டு அவரும் சிவனை வழிபடும் கோலத்தில் அமைந்திருக்கிறது இந்த திருத்தலம். அப்படி ஓர் அற்புதமான திருத்தலம்தான் இந்த திருக்கடையூர் திருத்தலமாகும்.
மயிலாடுதுறை மாவட்டத்தில் அமைந்திருக்கிறது இந்த அமைவிடம். தரங்கம்பாடி சாலை மார்க்கத்தில் மயிலாடுதுறையில் இருந்து இருபத்தி மூன்று கிலோமீட்டர் தூரத்தில் திருக்கடையூர் இருக்கிறது. சீர்காழியில் இருந்து சுமார் முப்பது கிலோமீட்டர் தொலைவிலும் நாகப்பட்டினம் சாலை வழியில் இந்த தலம் அமைந்திருக்கிறது. இந்த தலத்தில் அகத்தியர், துர்க்கை, வாசுகி, பூமிதேவி முதலானோர் வழிபட்ட திருத்தலமாகும். மார்க்கண்டேயர் வழிபட்ட சிவதலங்களுள் இத்தலம் நூற்றி எட்டாவதாகவும் அருகிலுள்ள திருக்கடவூர் மயானம் நூற்றி ஏழாவதாகவும் அமைகின்றது. மார்க்கண்டேயருக்காக சிவபெருமான் யம இமயனை உதைத்து தள்ளிய தலமாதலால் மணிவிழா, பவள விழா, சதாபிஷேகம் ஆகிய விழாக்களை இத்தலத்தில் பக்தர்கள் கொண்டாடுகின்றனர்.
நேராக பாடுற.
வயதினை கடந்து ஆயுளை நீட்டிக்கும் அற்புத தலமாக இந்த தலம் விளங்குவதால் குழந்தைகள் முதல் பெரியோர்கள் வரை அத்தனை விழாக்களையும் இந்த ஆலயத்தில் கொண்டாடி மகிழ்கின்றனர்.
இல்லை, இப்போ ஓப்பன் பண்ணுறாங்களா? இந்த வேலை முடிச்சு நான் பதினெட்டு வேலை முடிச்சு ஓப்பன் பண்ணுறேன் அப்படின்னு. இருக்கும்.
இறைவனின் வரத்தை நிரம்ப பெற்றுச் செல்கின்றனர். தை அமாவாசை திதியை அம்பிகையின் முக அழகை தரிசித்துக் கொண்டிருந்த அபிராமி பட்டர் பௌர்ணமி என்று தவறாக சரபோஜி மன்னரிடம் சொல்ல, அதனால் கோபமுற்ற மன்னரிடம் இருந்து காக்கும்படிக்கு அபிராமி அந்தாதி பாடி அமாவாசையை பௌர்ணமியாக மன்னருக்கு மாற்றிக் காட்டிய அற்புதம் நிகழ்ந்த தலம் இந்த தலம். இங்கு நவக்கிரக சந்நிதி இல்லாதது சிறப்பாக கூறப்படுகிறது. நவக்கிரகங்களே இல்லாத ஓர் தனிச்சிறப்பு பெற்ற ஆலயமாகும் இந்த திருக்கடையூர் அமிர்தகடேஸ்வரர் ஆலயம். ஆலயத்தை தரிசிக்க தரிசிக்க உள்ளங்களில் ஓர் அமைதி ஒப்புயர்வற்று நமக்குள் உள்ளாடுகிறது. அப்படி அற்புதமான இந்த திர திருத்தலத்திற்கு வந்து இறைவனை தரிசிப்போம். அற்புதமான ஆலயமும் சோழர்களின் கலை நுணுக்கமும் இந்த ஆலயத்தில் சிறப்பாக காணப்படுகிறது. இன்றளவும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் நித்தம் நித்தம் வந்து ஆலயத்தில் உள்ள அமிர்தகடேஸ்வரரையும் அம்பிகையையும் வணங்கிச் செல்வது சிறப்பாகும். எத்தனை பெரிய ஆலயம்! கோபுரங்களும் மாடங்களும் வீதிகளுமாக அமைந்திருக்கும் ஓர் அழகிய திருத்தலம் இந்த அமிர்தகடேஸ்வரர் ஆலயமாகும். வாய்ப்பு கிட்டும் போதெல்லாம் காவிரி கரை சிவதலங்களை தரிசிப்போம். காவிரி கரையெங்கும் சிவதலங்களாக செய்திருப்பது சோழர்களின் பெரும் புண்ணியமாகும். அத்தகைய இந்த காவிரி கரையை நாம் சென்றும் போதெல்லாம், காவிரி கரையை கடக்கும் போதெல்லாம் சிவதலங்களை சென்று தரிசிப்போம். தொடர்ந்து சிவனின் அருளை பெறுவோம். வாழ்வில் அமைதியும் சந்தோஷமும் சமாதானமும் எல்லோருக்கும் கிட்டும்படி நமக்குள்ளும் ஓம் நம சிவாய என்று வேண்டிக் கொள்வோம். தொடர்ந்து ஆலய தரிசனங்களில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இதுக்கு மேலே சொல்ல முடியல.